மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியில் இணைந்திருக்கும் மாணவர்களுக்கு எனது இனிய வணக்கம். இன்றைக்கு நாங்கள் கணனி பாடம், கம்ப்யூட்டர் பாடத்தின் தொடர்ச்சியான பயிற்சிகள் பார்ப்போம். நாங்கள் ஏற்கனவே கம்ப்யூட்டர் தொடர்பாக நிறைய படிச்சிருக்கிறோம். கணனி என்றது இப்போ தற்காலத்தில் அதிகமாக பயன்படுத்தப்படுற ஒன்று. அதனால் நாங்கள் அது தொடர்பான நிறைய விடயங்கள் இருக்குது. அதில் சில விடயங்கள், முக்கியமான விடயங்களையாவது நாங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறது அவசியமாக இருக்குது. நீங்கள் சின்ன பிள்ளைகளாக இருந்தாலும் உங்களுக்கும் அது தொடர்பான அறிவு முக்கியமாக தேவைப்படுது. அப்போ நாங்கள் இப்போ சாதாரணமாகவே பாடசாலைகளில் கணனி தொடர்பாக நிறைய கல்விகள் ஆரம்பமாகி இருக்குது. கணனியை பயன்படுத்துறதும் ஊக்குவிக்கப்படுது. அப்போ நாங்களும் இந்த கணனியை பயன்படுத்த கற்றுக்கொள்ளணும். ஆரம்பம் சிறு வயதுல இருந்தே நாங்கள் அது தொடர்பான விடயங்களையும் அறிஞ்சு வச்சிருக்கணும். இப்போ நாங்கள் ஏற்கனவே நிறைய படிச்சிருக்கிறோம். ஆரம்ப கட்டத்தில் ஆரம்ப அடிப்படையான விடயங்கள்ல இருந்து கணனி தொடர்பான நிறைய விடயங்கள் படிச்சிருக்கிறோம். அதோட தொடர்புடைய ஏற்கனவே படித்த விடயங்களை வச்சே நாங்கள் இன்றைக்கும் சில பயிற்சிகள் விடயங்களை பார்ப்போம். இப்போ அதில் நாங்கள் முதலாவதாக பார்ப்போம். நாங்கள் ஏற்கனவே கணனி என்றா என்னன்னு படிச்சிருக்கிறோம். அது தொடர்பாடல் சாதனங்களோட சேர்ந்து உள்ளடக்கப்படுது. அப்போ அதே மாதிரி இப்போ கணனியை நாங்கள் பயன்படுத்த போகிறோம்னா அதை எப்படி நாங்கள் அதை பொருத்துவோம், கணனியில என்னென்ன பாகம் இருக்கு, என்னெல்லாம் சேர்ந்தா அது ஒரு முழுமையான கணனியாக முழுமையடையும், அதே நேரம் கணனியை நாங்கள் எப்படி பயன்படுத்த வேண்டும், அதை எப்படி பாதுகாக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும் என்றெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். நாங்கள் இதை பற்றி ஏற்கனவே படிச்சும் இருக்கிறோம். இப்போ அதில் இன்றைக்கு பார்ப்போம் ஒரு கணனியை எப்படி நாங்கள் பராமரிக்க வேண்டும். குறிப்பா இலத்திரனியல் சாதனங்கள் எல்லாவற்றையுமே நாங்க அதுக்குரிய சரியான ஒழுங்குமுறையில பராமரிக்க வேணும். இப்போ சாதாரணமாகவே நாங்க ஆடைகள், உங்கள் உடுப்புகள்னு சொன்னா நாங்க அதை என்ன செய்வோம், துவைப்போம். துவைத்து அதை உலர வச்சு மடிச்சு அல்மாரிக்குள்ள வைக்கும். அதே மாதிரி இதுக்குரிய படிமுறைகள், ஒழுங்குமுறைகள் இருக்கு. கணனி ஒரு இலத்திரனியல் சாதனம். இலத்திரனியல் என்றும் போது என்ன, மின்சாரத்தை பயன்படுத்தி நாங்க உபயோகிக்கிற ஒரு சாதனம். இப்போ மின்சாரம்ன்றது ஆபத்தான ஒன்றாகவும் இருக்கு. அதை சரியா பயன்படுத்தாட்டி அது எங்களை உயிருக்கே ஆபத்தையும் கொண்டு வரும். அதனால அந்த மின்சாரத்தை உபயோகிக்கிறபடியா அதுக்குரிய சரியான ஒழுங்குமுறையில நாங்க பராமரிக்க வேணும். இப்ப பார்ப்போம் கணனியை வந்து எப்படி பராமரிக்க போறோம். கணனியை வந்து ஓய்வு நிலைக்கு கொண்டு வருவதற்கு முதல் கணனி படிமுறைக்கு அமைய செயற்படுத்தல் வேண்டும். அது என்ன படிமுறை? அதாவது கணனியை எப்படி ஆன் பண்றது, ஓப்பன் பண்ணுறது, கணனியை இயக்குறது. அதே மாதிரி கணனியை திரும்பவும் ஆஃப் பண்ணுறது எப்படி என்றது படிச்சிருக்கிறோம். முதல்ல எந்தெந்த ஆன் பண்ணி கணனியை ஆன் பண்ணுவோம். அதே மாதிரியே கணனியை ஆஃப் பண்ணுவோம். கணனியில் இருக்கிற பாகங்களை முதல் பார்த்து அதில் கணனியின் மெயினான அழிய ஆன் பண்ணி அதுக்கு பிறகு எனது மின்சாரத்தை சேமித்து வச்சிருக்கும் என்னது யூபிஎஸ் அதை ஆன் பண்ணி அதுக்கு பிறகு நாங்கள் கணனியின் மானிட்டரை ஆன் பண்ணுவோம். ஆன் பண்ணி என்ன செய்கிறோம், ஒவ்வொரு செயற்பாடுகளை அதில் செய்கிறோம். ஒவ்வொரு அப்ளிகேஷன்ஸ் இருக்கும், டைப் செய்ய போகிறோம், படங்கள் பார்க்க போகிறோம், பாடல்கள் கேட்க போகிறோம்னா ஒவ்வொரு அப்ளிகேஷனையும் நாங்கள் ஆன் பண்ணுவோம். இப்போ கணனி எங்களுடைய வேலை முடிஞ்சதுன்னு சொன்னால் என்ன செய்ய போகிறோம், திரும்ப ஆஃப் பண்ண போகிறோம். அதனால் நாங்கள் என்னென்ன எடுத்து பயன்படுத்தினோமோ அப்ளிகேஷன்ஸ் அதுகளை க்ளோஸ் செய்ய வேணும். இப்போ அதையெல்லாம் நாங்கள் என்ன செய்ய வேணும், ஓய்வு நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு முதல் கணனியை படிமுறைக்கு அமைய செயற்படுதல் வேணும். அதை ஆஃப் செய்ய வேணும். முதல் கணனி செயற்பாடுகளை நாங்கள் செய்த அப்ளிகேஷன்ஸை க்ளோஸ் பண்ணி கணனியை ஷட் டவுன் செஞ்சு அதுக்கு பிறகு யூபிஎஸ்ஸை ஆஃப் பண்ணி மெயினை ஆஃப் பண்ண வேணும். அதைத்தான் இங்கே சொல்லப்படுகிறது. அந்த ஒழுங்குமுறையில தான் நாங்கள் ஆஃப் செய்ய வேணும். அதே மாதிரி அடுத்ததா கணனியை ஓய்வு நிலைக்கு கொண்டு வருவதற்கு முன் அனைத்து புரோகிராம்களில் இருந்தும் வெளியேற பின்னே அந்த ஓய்வு நிலைக்கு நாங்கள் கொண்டு வர வேண்டும். முதலாவது அந்த படிமுறைக்கு அமைய, அதாவது மொனிட்டரை ஆஃப் பண்ணி பிறகு அதாவது ஷட் டவுன் செய்கிற முறையை சொல்லப்பட்டிருக்கு. மொனிட்டரில் ஷட் டவுன் என்றதை கொடுத்து நாங்கள் ஆஃப் பண்ணினா மொனிட்டர் தானாக ஓய்வு நிலைக்கு வரும். அதுக்கு பிறகு யூபிஎஸ் ஆஃப் பண்ணுவோம், மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணுவோம். கணனியை நாங்கள் பற்றின மெயின் சுவிட்ச். ஆனால் அதற்கு முதல்ல என்ன செய்ய வேணும், நாங்கள் என்னென்ன ப்ரோக்ராம்கள் கணனியில் ஓப்பன் பண்ணினோமோ அது எல்லாத்தையும் சரியாக க்ளோஸ் பண்ண வேணும். உங்கள் கணனியை வேறு யாரும் பயன்படுத்தாமல் இருக்க கடவு சொற்களை, அதுதான் பாஸ்வேர்ட், கொடுத்தல் வேணும். கணனி திரை மொனிட்டர் ஒன் ஆன உடனேயே எங்களுக்கு முதலாவதாக இருக்கும் அதாவது கணனியினுடைய பாஸ்வேர்ட் கடவுச்சொல். அது நாங்கள் எங்களுடையதை போட்டு வச்சிருப்போம். தனியார் கணனியால் அதிகமாக நாங்கள் பயன்படுத்தி இருப்போம். அலுவலகங்களிலும் பயன்படுத்தப்படுகிறது. அது வந்து அதிகமாக வேறு நபர்களால் எங்களுக்குரிய முக்கியமான விடயங்களை தெரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறதுக்காக பயன்படுத்துவோம். சில பாதுகாப்புக்காகவும் அதை உபயோகிக்கிறோம். இப்போ நாங்கள் அந்த பாஸ்வேர்டை பயன்படுத்துகிறோம்.
அடுத்தது, புதிய நிகழ்ச்சி நிரல்களை பதியும் போது அந்த கோப்புகளை, கோப்புன்னு சொன்னா ஃபைல்ஸ், படிக்கும் போதும் பிரதி செய்யும் போதும் காப்பி பண்றது, வைரஸ் உள்ளதா என சோதித்து ஆன்டி வைரஸினை செலுத்த வேண்டும். நீங்க கேள்விப்பட்டிருப்பீர்கள், வைரஸ், கணனி வைரஸ். அந்த வைரஸ் இணையதளத்தை உபயோகிக்கிறதால வரும். மொபைல் போன்ஸ்லையும் வைரஸ் இருக்குது. அதை பற்றிய அறிவு உங்களுக்கு இப்ப அநேகமா எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி கணனியில அதிகமா இருக்கு. கணனியில நாங்க அதிகமா இணையதளத்தை பயன்படுத்துறோம், இன்டர்நெட்டை பயன்படுத்துறதால தான் கூடுதலா இந்த வைரஸ் கணனிக்குள்ள வருது. அதற்கு நிவர்த்தி செய்வதற்கு என்ன இருக்கு? ஆன்டி வைரஸ் என்ற ஒன்றும் இருக்கு. அது தற்போது சிடி மூலமாகவும் இருக்கு. நாங்க அதை பயன்படுத்தி இந்த வைரஸை கணனிக்குள்ள போக விடாம தடுக்கலாம். இப்ப இது வந்து கணனியை பராமரிக்கிற முறைகளா இருக்குது. அதே மாதிரி கணனியை வந்து உபயோகிக்கிறோம். அந்த உபயோகிக்கிற கணனியை நாங்க எப்படி பாதுகாக்கலாம், அந்த கணனியை பராமரிக்கிற முறை. அப்ப நீண்ட காலம் அந்த கணனியை நாங்க பழுது ஏற்படாமல் பயன்படுத்தலாம். இப்ப எப்படி அதை பாதுகாக்க போறோம்? இப்ப கணனியை மிகவும் பொருத்தமான பாதுகாப்பான இடத்துல வைத்திருக்க வேண்டும். இப்ப சில இடங்கள்ல நாங்க சில பொருட்களை தான் வைக்கலாம். சமையலறைக்குரிய பொருட்கள் தனியாக இருக்கு, படுக்கை அறை, குளியல் அறை, இப்படி அது அதற்கென்று தனிப்பட்ட பொருட்கள் இருக்குது. அங்கதான் நாங்க அதற்குரியதை வைப்போம். அதே போல கணனி ஒரு இலத்திரனியல் சாதனம் என்றபடியால் நாங்க என்ன செய்ய வேண்டும்? காற்றோட்டம் உள்ள இடமா, மின்சாரம் பாதுகாப்பாக உபயோகிக்கக்கூடிய இடமா நாங்க கணனியை பார்த்து பாதுகாப்பாக வைக்க வேண்டும். கணனி பழுது ஏற்பட பிரதான காரணம் சீரில்லாத மின்சாரம், அதாவது தொடர்ச்சியான மின்சாரம் கிடைக்காதது. எனவே இதனை சரி செய்து கொள்ள வேண்டும். சீரில்லா, அதாவது கரண்ட் வந்து நிலையானதா நேரடியா தொடர்ச்சியா கிடைக்க வேண்டும். அப்படி நின்று நின்று ஆஃப் ஆகி கரண்ட் வர்ற இடங்கள்ல நாங்க அதாவது பிளக் சுவிட்சுகள் சரியானதாக இருக்க வேண்டும். சீரில்லாததாக இருந்தா கணனி வந்து பழுதடைய கூடும். ஏனென்றால் அது என்ன, ஒரு இலத்திரனியல் சாதனம், தொலைக்காட்சி, வானொலி போன்றதுதான். அப்ப இங்கேயும் நாங்க அந்த மின்சாரத்தை சரியா பார்க்க வேண்டும். மழை நேரங்களில் கணனியின் பிரதான மின் இணைப்பினை துண்டித்தல் அவசியமாகும். இதை பற்றி நீங்க அறிஞ்சிருப்பீங்க. சாதாரணமாகவே நாங்க தொலைக்காட்சி அல்லது வேறு மின் உபகரணங்களை என்ன செய்வோம், இடி மின்னல் மழை நேரங்கள்ல உபயோகிக்க மாட்டோம். அதனுடைய பிளக் மெயின் பிரதான மின் இணைப்பையும் என்ன செய்வோம், அகற்றி விடுவோம். அதே போல கணனிக்கும் நாங்க முக்கியமா செய்ய வேண்டும். பிரதான மின் கணனி ஆஃப் ஆஃப் நிலையில இருந்தாலும், ஓய்வு நிலையில இருந்தாலும் கூட அந்த மின்சாரம் மின் இணைப்பை என்ன செய்ய வேண்டும்? நாங்க துண்டித்து விட வேணும். கணனிக்கு UPS பயன்படுத்துவது அவசியமாகும். அந்த UPS தான் என்ன? மின்சாரத்தை சேமிச்சு வழங்கக்கூடிய கணனியின் ஒரு பாகம். அப்ப அது பயன்படுத்துறதுக்கு முக்கிய காரணமே இந்த சீரில்லாத மின்சாரம், இந்த மின்சாரம் தொடர்பான ஆபத்துல இருந்து கணனியை பாதுகாக்கிறதுக்கு, கணனியில் உள்ள ஆவணங்களை அழிவடையாம பாதுகாக்கிறதுக்கு. இதை பயன்படுத்துறதால என்ன செய்யும்? திடீரென மின்சாரம் தடைப்பட்டாலும், கரண்ட் ஆஃப் ஆனாலும் கூட குறிப்பிட்ட ஒரு நேரத்துக்கு இந்த யூபிஎஸ்ல இருந்து கரண்ட் சேமிச்சு எங்களுக்கு கணனியை இயக்கக்கூடியதா இருக்கும். அதனால நாங்கள் சர்வ் செய்யாமல் இருந்தாலும் கூட டாக்குமெண்ட் எங்களுடைய ஆவணங்களை பாதுகாப்பாக உடனடியா எடுத்துக்கொள்ளக்கூடியதா இருக்கும். அப்ப இந்த யூபிஎஸ் பயன்படுத்துறது அவசியம். கணனியின் ஓய்வு நிலைக்கு கொண்டு வரும் போது யூபிஎஸ் ஓய்வு நிலைக்கு கொண்டு வருதல் வேண்டும். அப்ப கணனியை ஆஃப் நிலைக்கு பண்ண அதுதான் கணனியின் படிமுறை என்று பார்த்தனாங்க. ஷட் டவுன் செய்து மானிட்டர் ஆஃப் ஆன பிறகு என்ன செய்ய வேணும்? கட்டாயமாக யூபிஎஸ்ஸையும் நாங்கள் ஆஃப் செய்ய வேணும். ஏன்னு சொன்னா அது ஒரு பேட்டரி போன்ற அமைப்பு தான், மின்சாரத்தை சேமிச்சு தான் வைக்கும். இப்போ நாங்கள் அதை வேஸ்டா தேவையில்லாமல் ஆன் பண்ண தேவையில்லை, ஆஃப் பண்ணி விட வேணும். இப்போ கணனியை ஓய்வு நிலைக்கு கொண்டு வரைக்க யூபிஎஸ்ஸையும் நாங்கள் ஓய்வு நிலைக்கு கொண்டு வருவோம். இப்படி செய்யும் போது அது பாதுகாப்பு, கணனி மிகவும் பாதுகாப்பானதாக இருக்கும், நீண்ட காலம் பயன்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும், பழுதடையாம பயன்படுத்தலாம். சரி, எப்படி பராமரிக்க வேணும்னு பார்த்தோம். அதே மாதிரி எப்படி பாதுகாக்க வேண்டும் என்றும் படிச்சிருக்கிறோம். இப்ப பார்ப்போம், சரியான விடையின்கீழ் கோடிடுவோம். இப்ப பின்வருவனவற்றின் கணனியின் பாகம் எது? கணனியில நிறைய பாகங்கள் இருக்குன்னு படிச்சிருக்கிறோம். அதுல பாருங்க, சுட்டி, பெட்டி, கைப்பிடி. இப்ப கணனியின் பாகம் ஆங்கிலத்திலையும் தெரியும் எங்களுக்கு, தமிழ்லையும் தெரியும். இதுல எது சரியானது? சுட்டி. சுட்டி என்ன மவுஸ், கணனியின் பாகம். அடுத்தது பாருங்க, கணனி என்பதன் ஆங்கில பதம். அப்ப கணனி என்பதன் ஆங்கில பதம் எதுவா இருக்கும்? முதலாவது பாருங்க, EMAIL email, COMPUTER computer, WEBSITE website.
அப்ப பாருங்க, இதுல எது சரியானது? கணனி என்றால் கம்ப்யூட்டர். இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப இதுல எது சரியானது? கம்ப்யூட்டர். பின்வருவனவற்றுள் இணையதளம், வெப் பிரவுசர் என்று சொல்லுவோம். இணையதளம் யாது? பாருங்க, network, NETWORK network, email EMAIL email, Google. இப்ப இதுல பாருங்க, இணையதளம் வெப் பிரவுசர்ன்றது எதுவா இருக்கும்? வெப் இணையம் என்றதை நாங்க நெட்வொர்க் என்று சொல்லுவோம். அந்த இணையத்துக்குள்ள இயங்குற ஒரு அப்ளிகேஷன் அல்லது ஒரு சாஃப்ட்வேர் தான் வெப் பிரவுசர். அதை நாங்க கூகுள்னு சொல்லுவோம். அதற்குள்ளதான் நாங்க ஏனைய விடயங்களை சர்ச் பண்ணி, அதாவது தேடி எடுத்து அதற்குரிய விடயங்கள் எங்களுக்கு என்ன தேவையோ அது பற்றிய விடயங்களை அறிந்து கொள்வோம். இப்போ கூகுளில் போய் சர்ச் பண்ணினா எங்களுக்கு படங்கள், இமேஜ், படங்கள், வீடியோக்கள், அது தொடர்பான ஏனைய ஆவணங்கள், விடயங்கள் எல்லாம் எங்களுக்கு கிடைக்கும். கூகுள் வெப் ப்ரௌசர்ல ஒன்று கூகுள். இந்த கூகுளை போல நிறைய வெப் ப்ரௌசர்களும் இருக்குது. இமெயில் என்றால் என்னன்னு உங்களுக்கு தெரியும். இமெயில் வந்து அந்த கூகுளில் மின்னஞ்சல், கூகுளில் தான் அதையும் நாங்கள் சர்ச் பண்ணி எடுக்கிறோம், மின்னஞ்சல். நான்காவது கேள்வி, கணனியின் தலைமுறையில் தொழில்நுட்பம் எவ்வாறு மாற்றமடைந்தது? கணனியின் தலைமுறைகள் படிச்சிருக்கிறோம். 5 தலைமுறைகள் இருக்குன்னு பார்த்தோம். இப்ப தற்பொழுது 6வது தலைமுறையும் உருவாகி கொண்டு இருக்குது. இப்ப இந்த 5 தலைமுறையில நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டது. அதனாலதான் வளர்ச்சி கணனி இப்படி பாரிய வளர்ச்சி அடைந்து வந்தது. தற்காலத்துல என்ன, கணனி இல்லாம எதுவுமே இல்லை. சாதாரணமாக வீடுகள்லயே இப்ப நாங்க கணனியை பயன்படுத்துற அளவுக்கு வளர்ச்சி அடைந்து இருக்கு. இப்ப இதுல தொழில்நுட்பம், கணனியில இருக்கிற தொழில்நுட்பம் எப்படி மாற்றம் அடைந்திருக்கு? அதிகரித்திருக்கு, குறைவடைந்திருக்கு, மாற்றம் இல்லை. சாதாரணமாக யோசிச்சு பாருங்க, தொழில்நுட்பம் என்றது டெக்னாலஜி என்ன செஞ்சிருக்கு? அதிக அளவுல மாற்றம் அடைஞ்சிருக்கு, அதிகரிச்சிருக்கு. அதனாலதான் கணனி தற்காலத்துல இவ்வளவு அதிகமா உபயோகிக்கப்படுகிறது. கணனியின் தொழில்நுட்பம் அதிகரித்தபடியாத்தான் நாங்க தற்போது கணனியை அதிகமா பயன்படுத்துறோம்.
இதை பற்றி நாங்கள் ஏற்கனவே படிச்சிருக்கிறோம் நிறைய விடயங்கள். அதே மாதிரி சில விடயங்கள் குறைவடைந்தும் இருக்கு. எது? கணனியின் அளவை நாங்க உதாரணமா எடுக்கலாம். பெரிய பாரிய அளவுல இருந்த கணனி தற்பொழுது கொண்டு செல்ல கையிலேயே நாங்க கொண்டு செல்லக்கூடிய அளவுல சிறிய அளவா குறைவடைந்து குறைவடைந்து மாற்றம் அடைஞ்சிருக்கு. ஆனா இங்க தொழில்நுட்பம் அதிகரிச்சிருக்கு. ஐந்தாவது பாருங்க, பின்வருவனவற்றுள் சேமிப்பு சாதனம் எது? இங்க ஐந்தாவதா பின்வருவனவற்றுள் சேமிப்பு சாதனம் எது? விசைப்பலகை, ஒலிபெருக்கி, இறுவட்டு. விசைப்பலகை என்பது கீபோர்டு, ஒலிபெருக்கி ஸ்பீக்கர், இறுவட்டுன்னா சிடி. எங்களுக்கு தெரியும் இதுல சேமிக்கிறது ஸ்டோரேஜ் டிவைஸ். எதுல நாங்க சேமிக்க கூடியதா இருக்கும்? இறுவட்டு. இறுவட்டுண்டா சிடின்னு தெரியும். நாங்க சிடியிலே பாட்டுக்கள் வீடியோக்கள் சேவ் பண்ற நாங்க, சேமித்து வைக்கிற நாங்க. அப்ப இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்ப இதுல நாங்க நிறைய விடயங்களை படிச்சு
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.